வணக்கம் நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோ பதிவில் அறியலாம். எடுத்த காரியத்தை விவேகமாக செய்யும் ஆற்றல் படைத்த மேஷ ராசிக்காரர்களுக்கு கடந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக அமைந்திருக்கும். இந்த வருட தொடக்கத்தில் உங்கள் ராசியில் குரு பகவானும், பதினொன்றில் சனி பகவான் மற்றும் பன்னெண்டில் ராகு, ஆறில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் தரும் வருடமாக அமையப் போகிறது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பலரும் வியக்க வண்ணம் உங்கள் முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் வெளிநாடு வேலை வாய்ப்பும் கிடைக்கப்பெற்று பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். அவர்கள் கல்வியில் நல்ல உயர்வு ஏற்படும். நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கும். இது போன்ற நல்ல காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சியையும் தொடங்கலாம். மே மாதத்தில் குரு பெயர்ச்சி நடைபெறும் பொழுது குரு உங்கள் தனஸ்தானத்தில் செல்வார். மே மாதத்திற்கு பிறகு உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் உங்கள் பதவியில் உயர்வு ஏற்படும். மேலும் சம்பளமும் அதிகரிக்கும். வேலை தேடி அலையும் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். பகைவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். பங்கு சந்தையில் முதலீடு செய்தவர்கள் அதிக லாபம் காண்பீர்கள். உங்கள் ராசியில் பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் புதிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். மகான்களின் சந்திப்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். புதிய நட்பு வட்டாரத்தின் மூலம் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆறில் உள்ள கேது உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ள உதவுவார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டார். இருப்பினும் உங்கள் ராசியை பார்ப்பதால் மே மாதத்திற்கு பிறகு உடல் நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத யோசனைகளை தடுத்து தியானம் செய்வதன் மூலம் பல யோக பலன்களை அடைய முடியும். ஆக மொத்தம் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பொற்காலமாக இருக்கும். இதுவரை சொல்லப்பட்ட பலன்கள் யாவும் உங்கள் ராசிக்காரர்களுக்கு பொது பலன்களாகும். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திற்கு சாதகமில்லாத கிரகத்தின் தசாபுத்திகள் நடைபெற்றால் நீங்கள் அருகில் இருக்கும் பெரிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுங்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்களுக்கு புண்ணியம் கிட்டும். பொதுவாக இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல வருடமாக அமைய பெறும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பதிவுகளை பெற சேனலை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.